பிரபல தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவிக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. வீட்டுல தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு. ஆச்சாரியா படத்துல இப்ப சிரஞ்சீவி கமிட்டா இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் பிகின் பண்றதுக்காக கோவிட் டெஸ்ட் எடுத்திருக்காரு. ஆனா அன்பார்ச்சுனேட்டா அவருக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு. ஏசிம்டமேட்டிக் இருக்கிறதுனால இவரை இப்போ ஹோம் குவாரண்டைன் பண்ணிருக்காங்களாம். ஸோ 5 நாளா என்னை யாரெல்லாம் மீட் பண்ணீங்களோ ப்ளீஸ் உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமா ரெக்கவர் ஆங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பயத்துல தான் இருக்காங்க. ஆச்சாரியா படப்பிடிப்புக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். சமீபத்துல தெலுங்கானா முதலமைச்சரான கே சந்திரசேகர் ராவை கூட சிரஞ்சீவி போய் சந்திச்சிருந்தாரு. அவர் கூட Nagarjuna வும் போயிருந்தாரு. மழை வெள்ளம் காரணமா நிவாரண நிதியை கொடுக்கறதுக்காக இவங்க போயிருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதனால Nagarjuna வும் டெஸ்ட் பண்ணிக்கினா நல்லது அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொரோனா தொற்று உலக நாடுகளையே மிரட்டிட்டு இருக்கு. மற்ற நாடுகள் கூட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் கொரோனா தொற்று குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சினிமா இண்டஸ்ட்ரியில நடிகர், நடிகைகள், அரசியல் பிரமுகர்கள்னு பலரும் கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில மலையாள ஹீரோவான பிருத்விராஜ், தமன்னா, ஐஸ்வர்யா ராய், ராஜமௌலி, விஷால், அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், நிக்கி கல்ராணி, அப்புறம் மலைக்கா அரோரா, கடைசியா வந்து அர்ஜுன் கபூருக்கு வந்து கொரோனா தொற்று ஏற்பட்டு இவங்க மீண்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர நடிகர் அப்படின்னா டாக்டர் ராஜசேகர். இவரோட உடல்நிலையில முன்னேற்றம் இருக்கிறதாவும் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஆனா இப்போ தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவிக்கு கொரோனா தொற்று அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. எல்லாரும் இந்த கொரோனா தொற்றிலிருந்து பத்திரமா இருக்கணும் அப்படின்னா நம்மளை நம்மளே சானிடைஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி மாஸ்க் இல்லாம பொது இடங்களுக்கு போகக்கூடாது.